நான் உங்கள் அலாவுதீன். யுஏஇ அமீரகத்தில், யுஏஇயில் துபாயில் புது ரூல்ஸுங்க. நம்ம வண்டி ஓட்டும் போது யார்கிட்டயாவது வாய் மொகரா சண்டை போட்டாலோ, வாய் தகராறு பண்ணாலோ, பிரச்சனை பண்ணாலோ ஃபைனு 1000 திராம்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டி ஓட்டுற வண்டி ரினியூவல் பண்ணாமல், அது எஃப்சி காட்டாமல் ரினியூ பண்ணாமல் இருந்தால் 50,000 திராம்ஸ் ஃபைன் வர வரைக்கும் ரூல்ஸ் இருக்குங்க, போட்டிருக்காங்க. 50,000 திராம்ஸ் ஃபைனு. அது மட்டும் இல்லாமல் வண்டி நம்ம ஓட்டுற வண்டியில் நம்பர் போர்டு இல்லாமல் வண்டி ஓட்டுனா, நம்பர் போர்டு தவறுதலாக கீழே விழுந்து போயிட்டா கூட, நம்பர் போர்டு இல்லாமல் வண்டி கேமராவில் பட்டாச்சுன்னா 20,000 திராம்ஸ் ஃபைன் உண்டுங்க. 20,000 திராம்ஸ் ஃபைன் வரும் கண்டிப்பாக. அது மட்டும் இன்னொன்று, நம்ம ட்ரிங்கிங் டிரைவர், அதாவது தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டினா, போதையில் வண்டி ஓட்டு யாருக்காவது பிரச்சனை ஆகி நல்லபடியாக ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு தெரியாமல் ஆயிடுச்சுன்னா, ட்ரிங்கிங் பண்ணிட்டு தண்ணி அடிச்சுட்டு போதையில் போய் அடிச்சுட்டா 1,00,000 திராம்ஸ் வரைக்கும் ஃபைன் வருங்க. அது ஒரு தண்டனை வேறு இருக்குது. நம்ம தெரிஞ்சும் நிறைய பேர் போதையில் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுவாங்க. அது இருந்தால் 1,00,000 திராம்ஸும் ஃபைன் இருக்குது, 2 வருஷம் ஜெயிலு தண்டனை இருக்குது. யாருக்காவது பாதிப்பு வந்துருச்சுன்னா, யார்கிட்டயாவது போய் அடித்து ஏதாவது உயிருக்கு பாதிப்பு வரா மாதிரி இருந்துச்சுன்னா 2 வருஷம் வரைக்கும் தண்டனை உண்டு ட்ரிங்கிங் டிரைவரில் போதையில் வண்டி ஓட்டுறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இடையில குறுக்க நடந்து வருவாங்க. இப்போ நம்மளே நடந்து குறுக்க நடந்து போவோம். கார் வரும்போது ரோட்டில் ஹைவேல கார் வந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ரோடு கிராஸ் பண்ணுவோம். அப்படி நடந்தீங்கன்னா 400 திராம்ஸ் ஃபைன் வரும் உங்களுக்கு. யாருக்கு? வண்டி ஓட்டுறவங்களுக்கு, நடந்து குறுக்க போகிறாங்களா அவங்களுக்கு. அதனால் மக்கள் நடந்து ரோட்டில் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து போங்க, கிராஸ் பண்ணக்கூடாது, பார்த்துக்குங்க. ஓகேயா? தயவு செய்து இந்த பே பார்க்கிங் பண்ணுறது கண்டிப்பாக போட்டுட்டு போங்க. 2 திராம்ஸ் 3 திராம்ஸ் பார்க்காதீங்க. இந்த போயிட்டு வந்துடலாம்னு நினைப்பீங்க. அந்த 300 திராம்ஸ்லேருந்து 200 திராம்ஸ் 300 திராம்ஸ் வரையும் ஃபைன் விழுவும் பார்க்கிங்கில். அந்த 300 திராம்ஸ் நம்ம ஊர் காசுக்கு 6,000 ரூபாலேருந்து 7,000 ரூபா அப்படி ஃபைன் வேஸ்ட்டாக போகும். உங்காமல் திங்காமல் போயிடும். நம்ம சம்பாதிக்க வச்சு எதுக்கு வந்திருக்கோம்? சம்பாரிச்சு வீட்டு காசு அனுப்ப வந்திருக்கோம், சேர்க்க வந்திருக்கோம், சம்பாதிக்க வந்திருக்கோம். இது வந்து இங்கே கொடுத்துட்டு போகிறதுக்குள்ள ரொம்ப கவனமாக இருங்க. 2 திராம்ஸ் 3 திராம்ஸ் நம்ம ஊர் காசுக்கு 60 ரூபா 70 ரூபா அப்படி தான் ஆகும். அந்த காசை நீங்கள் போட்டு 7,000 ரூபா 8,000 ரூபா செலவு பண்ண பார்க்குறீங்க. முக்காலிப்பா வந்துச்சுன்னா, கராம வந்துச்சுன்னா, ஃபைன் வந்துச்சுன்னா 7,000 ரூபா 8,000 ரூபா அந்த காசு. அதே மாதிரி ரோட்டில் ஸ்பீடு போகும்போது அந்த ஸ்பீடு லிமிட் என்னவோ அதை பார்த்து போங்க. கேமரா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு கேமரா இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணி போகாதீங்க. கேமரா இல்லாத இடத்துல ஸ்லோ பண்ணி வேகமாக போகிறீங்க. கேமரா இருக்கிற இடத்த பார்த்து ஸ்லோ பண்ணி போவாங்க. அதேமாதிரி பழக்கம் வச்சுக்காதீங்க. கேமரா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. கேமரா அடித்தா 300லேருந்து 1000 திராம்ஸ் வரைக்கும், 1200 திராம்ஸுக்குலாம் ஃபைன்லாம் உண்டுலாம் உண்டு. இது நமக்கு தேவையா? காசு கட்டி இருக்கணுமா? பொழைக்க வந்திருக்கோம். நம்ம கவனமாக வண்டி ஓட்டுங்க. ஃபைனை கட்டி என்ன பிரயோஜனம் இருக்குது? சம்பாரிச்சு டிரைவருக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்க போகுது? 2000லேருந்து 3500 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். அதை கொண்டு போய் மாதம் மாதம் 2000 ரூபா 1500 ரூபா ஃபைன் கட்டிக்கிட்டு இருந்தால் எதுக்கு வளைஞ்சிருக்கோம்? உழைக்கிறது தான் வந்திருக்கோம். கவனமாக ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, உஷாரா இருங்க. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.